Tiruttani ரயில் நிலையம் அருகே ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை சில சிறார்கள் ஆயுதங்களால் தாக்கிய சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டிசம்பர் இருபத்தேழாம் தேதி திருத்தணி ரயில் நிலையம் அருகே இரத்தக் காயங்களுடன் இளைஞர் ஒருவர் விழுந்து கிடப்பதாக பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் இந்தி தெரிந்த மருத்துவர் விசாரித்த போது தனது பெயர் சூரஜ், ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர் என அவர் தெரிவித்துள்ளார். தலைக்கு கலரிங் அடித்த சில சிறுவர்கள் தன்னை ஆயுதங்களால் தாக்கியதாகவும் கூறியுள்ளார். அதே நாளில் ரயிலில் பயணிக்கும் இளைஞரை அரிவாளால் மிரட்டுவது போன்ற ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் வைரலானது. அந்த வீடியோவில் உள்ள நபரும் திருத்தணி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞரும் ஒரே நபர் என்பது உறுதியானது. இதையடுத்து டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி திருவாலங்காட்டைச் சேர்ந்த ஒரு சிறுவரை போலீசார் கைது செய்தனர். அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் மேலும் மூன்று சிறார்கள் கைது செய்யப்பட்டனர். கைதான நான்கு பேரும் பதினேழு வயதுக்குட்பட்ட சிறார்கள். யாரும் பள்ளிக்குச் செல்லவில்லை. பெற்றோர் கண்காணிப்பு இல்லாத சூழலில் வளர்ந்தவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க், வடஇந்திய நபர் என்பதற்காக தாக்கியதாக எந்த ஆதாரமும் இல்லை. எங்களை முறைத்து பார்க்கிறாயா என்று கேட்டே தாக்கியதாக புகாரில் உள்ளது என தெரிவித்துள்ளார். சிறுவர்களிடம் இருந்து இரண்டு பட்டாக்கத்திகள், இரண்டு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மூன்று சிறார்கள் செங்கல்பட்டில் உள்ள கூர்நோக்கு இல்லத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஒரு சிறாருக்கு சிறார் நீதிக்குழுமம் பிணை வழங்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் சிறார்கள் போதையில் இருந்ததாக அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனால் தாமதமான கைது காரணமாக போதை குறித்து உறுதிப்படுத்த முடியவில்லை. விசாரணை நடைபெற்று வருகிறது என காவல்துறை தெரிவித்துள்ளது. தாக்கப்பட்ட இளைஞர் நிரந்தர வேலை இல்லாதவர் என்றும் வீடு இல்லாமல் ரயில்களில் தங்கி யாசகம் பெற்று வாழ்ந்து வந்ததாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் சமூக ஊடக ரீல்ஸ் மோகம், கண்காணிப்பு இல்லாத சிறார்கள் மற்றும் வன்முறை போக்கு குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளது.
இந்த மாதிரி முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் பெற Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள்.